தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் 20. பொட்டளவு கூட உறுத்தல் இல்லாமல் திருமணத்திற்கு ஜெகஜோதியாக தீயவன் ரெடியாகினான். இதோ இன்று மெஹந்தி ஃபங்க்ஷன், நாளை காலை திருமணம். இன்று விழா முடிந்ததும் முதல்வர் இவனை தற்காலிக முதல்வராக பதவியேற்று வைக்கப் போகிறார். அதை நாட்டுக்கே அறிவிக்கப் போகிறார். இதுவும் லைவாக நடக்கப் போகிறது. ஜாகுவார் காரில் வந்து பட்டு வேட்டி சட்டையில் முதல்வராக போகும் ஆசையில் முகம் பளபளக்க தீயவன் வந்து முதல்வரின் மாளிகையில் இறங்கினான். மணப்பெண்ணே வந்து அவனுக்கு மாலை அணிவித்து உள்ளே அழைத்து வர தன் முன்னால் நின்ற பிரியதர்ஷினியின் அழகோ, அவள் கழுத்தில் போட்டிருந்த ஆபரணங்களோ, அவள் முகத்திலிருந்து சிரிப்போ அவனை கவரவே இல்லை. எப்போது முதல்வராவது என்ற பேராசைதான் அவன் கண்ணெங்கும் இருந்தது. தற்காலிக முதல்வராக ஆன பிறகு இந்த பதவியிலிருந்து கீழே இறங்குவானா என்ன? முதல்வர் சிகிச்சைக்கு போகும்போது அவரை மொத்தமாக மேலே அனுப்பிவிட்டு இந்த பதவியில் நிரந்தரமாக உட்கார அத்தனை விதத்திலும் ஸ்கெட்ச் போட்டு வைத்து விட்டான். ஆட்டம் பாட்டம் மெஹந்தி ஃபங்க்ஷன் என்று கோலாகலமாக விழா தொடங்கியது. அவன் எண்ணமெல்லாம், அவன் ஏக்கமெல்லாம் எப்போதடா விழா முடியும், எப்போது என்னை முதல்வர் என்று அறிவிப்பார் என்று பெரும் ஆவலின் காத்திருப்பு தான். இதோ விழா முடிந்தது. முதல்வர் வந்து மைக்கை எடுத்தார். நாளைக்கு காலையில திருமணம். என்னுடைய உடல்நிலையை பற்றி என்னுடைய தொண்டர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். எப்படியாவது மறுபடியும் வந்துருவேங்கிற நம்பிக்கையில தான் சிகிச்சைக்காக மேல்நாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலைமை. இந்த திருமணம் என் மக ஆசைப்பட்டாங்கிறதுக்காகவோ நான் விரும்பி தயார் செஞ்சதோ இல்லை. நாட்டு மக்களுக்கு நான் இருக்கிற இடத்துல அதற்கு தகுதியான இன்னொருவர் சில காலங்கள்ல முதல்வராக இருக்கணும். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான பல பேர் இருக்காங்க தான். ஆனாலும் சுயநலம் இல்லாம இந்த மக்கள் பணியையும் என் குடும்பத்துடைய சூழ்நிலைமையையும் ஒரு சேர தூக்கி சுமக்கிறதுக்கு தீயவன் ஒருவனால தான் முடியுங்கிறதுனால தான் இப்படி தற்காலிகமா தீயவனை சில காலங்களுக்கு முதல்வரா பதவி வகிக்க வைக்க விரும்புறேன். இதுல பலருக்கும் முரண்பாடு இருக்கலாம். ஆனா இது தற்சமய முடிவுதான். மறுபடியும் விரைவில் வந்து என்னுடைய மக்கள் பணியை நான் செய்வேன் என்று முதல்வர் பேச இருக்கையில் உட்கார்ந்திருந்த தீயவனுக்கு கர்வம் முகமெங்கும் பொங்கி வழிந்தது. இதோ சிறிதே வினாடிதான் அவர் கையில் இருக்கும் முதல்வர் பட்டம் இவன் கைக்கு மாறப்போகிறது. தீயவன், மக்கள் முன்னிலையில சத்திய பிரமாணம் செஞ்சு இந்த ஃபைலை வாங்கிக்கோங்க என்று தீயவனை அழைக்க உடனே பவ்யமாக நடந்து வந்து முன்னால் நின்றான். அவன் முன் சத்திய பிரமாணம் வைக்கப்பட தற்காலிக முதல்வராகிய தீயவன் என்ற நான் என்று முதல்வர் வாசிக்க, முதல்வராகிய தீயவன் என்ற நான் என்று தீயவன் ஆரம்பிக்க, டாடி ஒரு நிமிஷம் என்று பிரியதர்ஷினி ஓடி வந்து தன் தகப்பனின் கையை தட்டியவள், டாடி ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். என்னடா பிரியா, என்ன அவசரம், எல்லாம் முடிஞ்சதும். டாடி ப்ளீஸ் ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிறேன், இது ரொம்ப முக்கியமானது, நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்ல நாட்டுக்கும் என்ற மகளின் பேச்சில் நகர்ந்து அவள் கையில் மைக்கை கொடுக்க தீயவன் கண்களை சுருக்கி திரும்பி பிரியாவை பார்த்தான். அவளோ அழகாக புன்னகை செய்து ஒரு 5 நிமிஷம் என்பது போல கெஞ்சுதலாக கேட்க, சட்டையை நீவி விட்டு கொண்டவன் வேறு வழி இல்லாமல் பல்லை கடித்து கொண்டு தலையை ஆட்டினான்.
மிஸ்டர் தீயவன் தற்காலிக முதல்வராக கூடாதுன்னு இங்க நிறைய உள்கட்சி பூசல் இருந்தாலும் அவர்தான் இந்த பதவிக்கு பர்ஃபெக்டான ஆள்னு கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் நாட்டு மக்களும் அறிஞ்சாதான் இந்த முடிவு சரியா தப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் இந்த கட்சிக்காக இந்த நாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு வீடியோவா மக்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு உங்க மனசுல உறுத்தல் இருக்காது. இடையூறுக்கு மன்னிக்கவும் ஒரு 5 நிமிஷம் எல்லாரும் உட்கார்ந்து அவருடைய சேவை, நாட்டுக்காக அவர் போட்ட உழைப்பு, உங்களுக்காக அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டீங்கன்னா அவரை நினைச்சு நாமளும் நாடும் பெருமை கொள்ளும். ப்ளீஸ் தீயவன் உட்காருங்க என்று தீயவனை நோக்கி பிரியா இருக்கையை கை காட்டிட தலையை கோதிக்கொண்டு வந்து இருக்கையில் அமர வேண்டியதாகி போனது அவனுக்கு. வீடியோ மிகப்பெரிய திரையில் ஆன் செய்யப்பட்டது. அத்தனை மீடியாக்களும் அந்த திரையை நோக்கி ஃபோக்கஸ் பண்ண விளக்குகள் அணைக்கப்பட்டு திரை மட்டும் ஒளிர அந்த திரையின் வெளிச்சத்தில் ஒரு உருவம் சட்டென்று வந்தது. அதை கண்ட தீயவனின் கண்களோ சுருங்கியது. ஆம், அந்த திரையில் வந்தது ஜவ்வாது மலையின் துளசி அல்லவா? அவளை கண்டதுமே பலராமுக்கு தூக்கி வாரி போட தீயவனை அவன் பார்த்திட அவனும் இவனைத்தான் முறைத்தான். டேய், எனக்கு ஒன்றும் தெரியாதுடா, என்னன்னு தெரியல, நான் போய் இப்பவே பாக்குறேன் என்று பலராம் ஓட போக அவனை மறைத்தாற் போன்று வந்து நின்ற பிரியதர்ஷினியோ, நான் சொல்றவரை இவரும் சரி அவரும் சரி இந்த இடத்தை விட்டு அசையக்கூடாது, பாடிகார்ட்ஸ் என்று தன்னாட்களை இருவருக்கும் பக்கத்தில் நிறுத்தி வைக்க தீயவன் அத்தனை பேர் முன்னாலேயுமே எதுவும் செய்ய முடியாது. பல்லை நர நரவென்று கடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. என் பேரு துளசி, எங்க ஊரு ஜவ்வாது மலை. நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாதக்கா. என்னை பத்தி உங்களுக்கு அவர் சொல்லியிருப்பாரான கூட எனக்கு தெரியாது. ஆனா என்னை போல இன்னொரு பொண்ணு ஏமாந்து நிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு இந்த காட்சியை படம் எடுத்து அனுப்ப வேண்டியதாகி போச்சு. என்னை மன்னிச்சிடுங்க. இதை வஞ்சனையா நான் அனுப்பி விடலக்கா. நான் ஏமாந்த மாதிரி இன்னொரு பொண்ணு ஏமாந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல மட்டும்தான் அனுப்பி விடுறேன் என்றவளோ, என் ஊரு ஜவ்வாது மலை என்று தொடங்கிய துளசி இங்கு வந்ததிலிருந்து அவனோடு வாழ்ந்தது வரை கூறி முடித்தவள், இது அவரோட குழந்தை, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, போன்னு அனுப்பிட்டாரு. அவர் மேல தப்பில்ல, அவர் கூட வாழ்ந்தே தீர்வேன்னு ஒத்த காலில் நின்னது நான் தான். ஆனா என் குழந்தைக்கு கூட நியாயம் மறுக்கப்பட்டுருச்சு. அந்த கேவல் தான் என் மனசெங்கும் நிறைஞ்சிருக்கு. என்னை உதாசீனப்படுத்திட்டாரு. ஆனா அவர் ரத்தத்துல பிறந்த குழந்தைய உதாசீனப்படுத்தினது தான் என்னால ஜீரணிச்சுக்கவே முடியல. இன்னைக்கு நான், நாளைக்கு நீங்க. இழுத்து மூச்சு விட்ட துளசியோ அழ ஆரம்பித்த மகனை தூக்கி தோளில் போட்டு தட்டி கொண்டே, இந்த திருமணம் சட்டப்படி செல்லாதுன்னு சொன்னாரு. ஆமா, 18 வயசுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கின தாலி செல்லாதுதான். ஆனா இப்போ இதோ என் 21 வயசுல அவரை போல குழந்தைய பெத்து வச்சிருக்கேனே, இது கூடவா செல்லாது? இது கூடவா பொய்யாயிடும்? கல்யாணம் பொய்யா இருக்கலாம், அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கை பொய்யா இருக்கலாம். ஆனா இந்த குழந்தைக்கான அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்க நான் இதை உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இன்னொரு பொண்ணுக்கும் இன்னொரு குழந்தைக்கும் அவர் என்னைக்கும் உண்மையா இருக்க மாட்டாரு. உங்களை கல்யாணம் கட்டிக்கிறது இந்த முதல்வர் பதவிக்காக மட்டும்தான். உங்களை பயன்படுத்திக்க நினைக்கிறாருக்கா. எனக்கு கிடைக்காத அவர் யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னுலாம் நான் நினைக்கவே இல்லை. ஆனா இவரோட உண்மையான முகம் தெரியாம நீங்களும் போய் குழிக்குள்ள விழுந்துடக்கூடாது இல்லையா? நீங்களும் நானும் ஏமாந்துடலாம். ஆனா ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாத்த அவருக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இந்த பதவிக்காக ஒரு பொண்ணை ஏமாத்த பாக்குறவரு, ஒரு குழந்தைக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு ஒதுக்கிவிட துணிஞ்சவரு உங்களையும் இந்த நாட்டு மக்களையும் அதே நிலைக்கு தள்ள மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? யோசிச்சு முடிவெடுங்கக்கா. அதையும் தாண்டி அவரை கல்யாணம் கட்டியே தீருவேன்னு நினைச்சா உங்களோட திருமணத்துக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் என்று துளசி முடிக்க அவள் பிம்பம் திரையை விட்டு மறைந்தது. மொத்த கூட்டமும் வாயை பிளந்து கொண்டு நின்றது. முதல்ல இந்த பிரச்சனைக்கு முடிவை கட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம் மிஸ்டர் தீயவன் என்ற பிரியதர்ஷினியை கழுத்தை நெரித்து கொன்றுவிடும் ஆத்திரத்தில் அருகே வந்தவன், what is this Priya, எனக்கு இந்த பதவி கிடைக்க கூடாதுன்னு எதிர்கட்சிக்காரன் பண்ற சதி இது. ஓஹோ அப்படியா? அப்படின்னா இது எல்லாம் உண்மை இல்லைன்னு நிரூபிங்க மிஸ்டர் தீயவன். இந்த குழந்தை உங்களோடது இல்லைன்னு DNA test கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஏன் இதுக்கு இவ்வளவு டென்ஷன் என்றதுமே தீயவன் தலையை கோதிட, என்ன யோசனை? இந்த குழந்தை தான் பிரச்சனை. ஜஸ்ட் ஒரு DNA test எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன நம்பலையா நீ? அவதான் என்ன அசிங்கப்படுத்தணும்னு இப்படியெல்லாம் பண்றானா? நீயுமா? ஓ, அப்ப அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுன்னு சொல்லலையே, என் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்கார பொண்ணு. வேற? ஒரு தோஷத்துக்காக தாலி கட்டினது உண்மை, ஆனா அது மைனர் கல்யாணம், சட்டப்படி செல்லாது. அப்ப அவ கூட வாழ்ந்து குழந்தைய பெத்து வச்சிருக்கிறது what is this mister Theeyavan? அந்த பொண்ணு வேணும்னா உங்ககிட்ட ஏமாந்துருக்கலாம், பட் நான் ஏமாற முடியாது. அதோட இந்த முதல்வர் பதவி ஒன்றும் எங்க அப்பாவுக்கு சாதாரணமா கிடைச்சது கிடையாது. அடிமட்ட தொண்டன்ல இருந்து உழைச்சு கஷ்டப்பட்டு நேர்மையா இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அவரு. அது அவ்வளவு எளிதா உங்ககிட்ட தூக்கி கொடுத்துட முடியாது. உங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய மர்மம் இருக்குன்னா நாங்க யோசிக்கத்தான் வேணும். இதுல என்னோட வாழ்க்கை மட்டும் அடங்கி இருக்கல, மக்களோட நலனும் அடங்கி இருக்கு. யோசிக்கணும் மிஸ்டர் தீயவன். இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. உங்க பேர்ல தப்பே இல்லைன்னா கல்யாணத்தை வச்சுக்கலாம், இல்லைன்னா போயிட்டு வாங்க என்று முடித்து விட்டாள் அவள். தீயாக செய்தி தமிழ்நாடு எங்கும் பற்றி எரிந்தது. என்ன பிரியா, எதா இருந்தாலும் 4 பேருக்குள்ள பேசி அது உண்மையா பொய்யான்னு முடிவு பண்ணிருக்கலாமே. இத்தனை பேர் முன்னாடியும் அவனை காட்டி கொடுத்துருக்க வேண்டாமே. அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ணினானா இல்லையான்னு தெரியாது, ஆனா அவன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். இந்த கட்சிக்காக இந்த பதவிக்காக அவன் அவ்வளவு உழைச்சிருக்கான் என்று மகளிடம் அவர் கேட்க, தெரியும் டாடி, இந்த பதவி கட்சி இதெல்லாம் பத்தி மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன? ஒரு பொண்ணோட மனநிலை புரியாத ஒரு மனுஷனை என்னால ஏத்துக்க முடியாது டாடி. ஒருவேளை அந்த பொண்ணு பொய் சொல்லியிருந்தா? எனக்கு அந்த பொண்ணு பொய் சொன்னது போல தெரியல டாடி. பாப்போம், உண்மை வெளிச்சத்துக்கு வந்தே தீரணும். இது அவருக்கு அவமானம்தான். ஆனா அந்த பொண்ணு சொன்னது உண்மையா இருந்தா இது அவருக்கு தண்டனை தான். நீங்க விடுங்க, பாத்துக்கலாம். தீயவன் கூட்ட நெரிசலில் விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்தான். அவனை சுற்றி அத்தனை பேரும் கேலி பேசுவது கோபத்தில் கொந்தளிக்க வைத்தது அவனை. அன்னைக்கு இவன் அம்மாக்காரி அரசியல்வாதிக்கு கூத்தியானா, இன்னைக்கு பதவிக்காக இவன் ஒரு பொண்ணை ஏமாத்தியிருக்கான் தூ என்று கிண்டல் அடிக்க அவன் சண்டைக்கு வேட்டியை மடித்து கட்ட பலராம் இழுத்து கொண்டு வண்டி அருகே இழுத்து கொண்டு வந்து விட்டான். டேய் தீயவா, நாம் இப்ப வாயை திறந்தா அது நமக்கு வீக்குடா. அவளை என் ஆத்திரம் தீர கொல்ல போறண்டா. அது முடியாது மிஸ்டர் தீயவன் என்று பிரியா அவன் பின்னே வந்தவள், அவளுக்கும் குழந்தைக்கும் உங்களால ஆபத்து இருக்குன்னு துளசி உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கா. Not bad, மூலக்கார பொண்ணுதான் போல.
தீயவன் தன் காரின் மீது ஓங்கி அடித்தான். உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தந்துட்டு போயிருக்காங்க, பிடிங்க என்று அவன் உள்ளங்கை பிரித்து அதன் மீது ஏதோ ஒரு கயிறை வைக்க, சாரி, இது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா பொண்ணுக்கே மதிப்பு கொடுக்க தெரியாத உங்களுக்கு தாலிக்கா மதிப்பு கொடுக்க தெரியும். அந்த வீடியோவோட இந்த தாலியையும் அந்த பொண்ணு கொடுத்து விட்டுருந்துச்சு. ஏதோ தலையை சுத்தி தூக்கி எறியதான் நினைச்சாலாம். ஆனா அதை விட கட்டுன உங்ககிட்டயே அதை திருப்பி தரது தான் சரின்னு கொடுத்து விட்டுருக்கா. உங்ககிட்ட கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன். இதை வச்சுக்கிறதும் தூக்கி எறிஞ்சிட்டு போறதும் உங்க கையில இருக்கு. எல்லாரும் துளசி ஆயிட முடியாது உங்களை கண்ணை மூடிட்டு காதலிக்கிறதுக்கு. I'm Priyadarshini, அவ்வளவு சீக்கிரமாலாம் நான் ஏமாற மாட்டேன் என்று விட்டு பிரியா தன் வழியில் நடக்க ஆரம்பித்து விட்டாள். தீயவன் தன் கையில் இருந்த தாலி கயிற்றை எரிச்சலில் தூக்கி வீசினான். அவன் கார் பின் சீட்டில் போய் தாலி இடுக்கில் மாட்டிக்கொண்டது. அற்பமாக நினைத்தவள் அவன் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைத்து விட்டாள். அற்பமாக நினைத்த தாலி அவன் ஆணி வேரையே பிடுங்கி சென்று விட்டது. இனி அவன் தளிர்க்க வேண்டுமென்றால் அவள் தயை வேண்டும். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு 7 மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.